முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க உள்ள அல்லில் நேரும் மின் எனும் வள்ளியூர் திருப்புகழில் வாழ்வை மின்னலுக்கு ஒப்பிடுகிறார். மின்னலைப் போலதான் நீர்க்குமிழியும். பல பாடல்களில் நீர்க்குமிழி போல நிலையில்லாதது வாழ்க்கை என்பார். கந்தர் அலங்காரத்தில் நீர்க்குமிழிக்கு நிகர் என்பர் யாக்கை நில்லாது செல்வம் என்பார். அப்படிப்பட்ட கல்லும் முள்ளும் நிறைந்த காடு போன்ற வாழ்விலும் எத்தனை மேடு பள்ளங்கள், ஏற்றத்தாழ்வுகள், எத்தனை துன்பங்கள். இப்படி நான் அலையலாமோ? கொடிய சூரனின் அகங்காரத்தை அழித்து ஆட்கொண்ட நீ என்னை உன் திருவடியில் இணைத்து மரணமில்லா பெருவாழ்வை தா என வேண்ட வைக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். குஹார்ப்பணமஸ்து.
அல்லிலேறுமினது தானும் அல்லிலேறுமினது தானும் அல்லதாகிய உடல் மாயை அல்லதாகிய உடல் மாயை கல்லினேர அவழி தோறும் கல்லினேர அவழி தோறும் கையும் நானும் உலையலாமோ கையும் நானும் உலையலாமோ சொல்லினே படு முது சூர சொல்லினே படு முது சூர தொய்ய ஊர்கெட விடுவேரா தொய்ய ஊர்கெட விடுவேரா வள்ளிமாரிரு புறமாக வள்ளிமாரிரு புறமாக வள்ளியூர் உரை பெருமாளே வள்ளியூர் உரை பெருமாளே கள்ளி நேர அவழி தோறும் கள்ளி நேர அவழி தோறும் கையுநானும் உலையலாமோ கையுநானும் உலையலாமோ வள்ளி மாறிரு புறமாக வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூர் உரை பெருமாளே வள்ளியூர் உரை பெருமாளே.
அல்லில் நேரு மின் அது தானும், இரவிலே காணப்படுகின்ற மின்னல் அதுதானும், அல்லதாகிய உடல் மாயை, அன்று என சொல்லப்படும்படியான மின்னல் நிலைத்து நிற்கும் அந்த நேரம் கூட நிலைத்து நிற்காத உடல் ஒரு மாயை.
கல்லின் நேர் அவ்வழிதோறும், கல்லுக்கு ஒப்பான அந்த மாய வாழ்க்கை வழியெல்லாம், கல்லும் முள்ளும் நிறைந்த அந்த வாழ்க்கை வழியிலே கையும் நானும் உலையலாமோ, கையும் என் ஒழுக்க நிலையும் நானும் அழியலாமா? அல்லது கையும் கைத்தல் பூணும் நைந்து வருந்துகின்ற நான் நிலை குலையலாமா, அழியலாமா? சொல்லி நேர்படு முது சூரர், தத்தும் வீரப்பிரதாபங்களை சொல்லிக்கொண்டு எதிர்த்து வந்த பெரிய சூரர்கள் தொய்ய ஊர் கெட விடும் வேலா, தொய்ய சோர்வு அடைய அழியவும் அவர்கள் ஊர் பாழ்படவும் செலுத்தின வேலவனே. வள்ளிமார் இருபுறமாக, கொடியனைய மாதர்கள் தேவசேனை வள்ளி இருவரும் இருபுறமாக வள்ளியூர் உரை பெருமாளே, வள்ளியூரிலே விற்றிருக்கின்ற பெருமாளே, நைந்து வருந்துகின்ற நான் நிலை குலையலாமா?
முருகாசரணம். வள்ளியூர் திருப்புகழ் பாடல் கேட்டோம். ஸ்தல குறிப்பை பார்ப்போம். இங்கு உள்ள மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, தேவியர் வள்ளி தேவயானை. தீர்த்தம் சரவண பொய்கை. திருநெல்வேலி மாவட்டத்தில் வள்ளியூர் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. திருத்தணியில் வள்ளியை மணமுடித்த முருகப்பெருமான் மகேந்திரமலையின் கிழக்கு புறத்தில் உள்ள இந்த குன்றிலே குடியேறியதால் இந்த ஊர் வள்ளியூர் என்று அழைக்கப்படுகிறது. சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்த சமயத்தில் கிரௌஞ்ச மலையையும் தகர்த்து எறிந்தார். அந்த மலையின் துண்டுகள் விழுந்து உருவான மலையே வள்ளியூர் என்று கூறப்படுகிறது. கிரௌஞ்ச அரசன் மலை உருவிலே இருந்தான். அகத்திய முனிவரின் சாபம் காரணமாக முருகப்பெருமானின் வேல்பட்டு கிரௌஞ்ச மலை மூன்று துண்டுகளாக சிதறியது. அசுரனின் தலைப்பாகம்தான் வள்ளியூர் குன்று என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த குன்றில் முருகப்பெருமான் வசித்ததாலும் அவரின் வேல்பட்டு ஒளிர்ந்த மலை என்பதாலும் பூரணகிரி என்று இந்த குன்று அழைக்கப்படுகிறது. பூரணகிரி ஓம் வடிவிலே இருந்ததாக கூறப்படுகிறது. பூரணகிரியில் வள்ளியுடன் முருகப்பெருமான் இருப்பதை அறிந்த அகத்திய முனிவர் இங்கு வந்து வணங்கினார். குருஸ்தானத்தில் இருந்து முருகப்பெருமான் அகஸ்திய முனிவருக்கு கிழக்கு முகமாக நின்று வேத பொருளை உரைத்தருளினார். சீடராக இருந்து மேற்கு முகமாக நின்று வேத பொருள் குறித்து உபதேசம் பெற்ற அகத்திய முனிவர் பூரணகிரியை வலம் வந்தார். அப்பொழுது தெய்வானை சோகத்துடன் நிற்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அங்கு தெய்வானை நிற்பதற்கான காரணத்தை அகத்திய முனிவர் கேட்டதும் முருகப்பெருமானை தான் காண்பதற்கு வள்ளி அனுமதி மறுத்ததாக தெரிவிக்கிறாள். அகத்திய முனிவரும் தெய்வானையை வள்ளியிடம் அழைத்துச் சென்று வள்ளி மற்றும் தெய்வானையின் முந்தைய பிறவி குறித்து எடுத்து உரைக்கிறார். இருவரும் திருமாலின் கண்களில் இருந்து தோன்றிய அமிர்தவல்லி, சுந்தரவல்லி ஆகிய சகோதரிகள் என்பதை உணர்த்தினார். இருவரும் முற்பிறவியிலே சகோதரிகள் என்பதை அறிந்து ஒருவருக்கொருவர் காட்டிக்கொள்ளும் வெறுப்புணர்வை களைந்து முருகப்பெருமானின் இருபுறமும் நின்று அகத்திய முனிவருக்கு அருள்பாலித்தார்கள். நெல்லை மாவட்டத்தில் பெரிய குகை கோயிலாக வள்ளியூர் கருதப்படுகிறது. மற்ற கோயில்களில் முருகப்பெருமான் குன்றின் மீது நின்று அருள்பாலிப்பது வழக்கம். ஆனால் இங்கு குன்றுக்குள் இருந்து அருள்பாலிக்கிறார் என்பது தனிச்சிறப்பு.
கோவிலின் கருவறையிலே வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். தேவ வடிவத்தில் இருந்த முருகப்பெருமானை பிம்ப வடிவத்தில் இருக்க தேவேந்திரன் வேண்டினார். அதன்படி முருகப்பெருமானும் பிம்ப வடிவத்திலே இருந்து வள்ளி தெய்வானையுடன் அருள்பாலிக்கிறார். தேவேந்திரனும் ஆகம முறையிலே பிம்ப பிரதிஷ்டை செய்து முருகப்பெருமானை வழிபட்டார். அன்றைய தினம் கார்த்திகை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையாக இருந்ததால் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் தெப்பத்தில் எழுந்தருளி தேவேந்திரனுக்கு காட்சி அருளினார். அதுவே இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இத்தல முருகப்பெருமான் திருச்செந்தூரில் உள்ள விக்கிரகத்தில் பிரதி உருவம் என்று குறிப்பிடத்தக்கது. கருவறைக்கு அடுத்ததாக அர்த்த மண்டபம், மகாமண்டபம் அமைந்திருக்கின்றன. அர்த்த மண்டபத்தில் வள்ளி தெய்வானையுடன் ஆறுமுகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். அர்த்த மண்டபத்தை வலம் வருவதற்கு வசதியாக சிவபெருமான் சன்னதி வரை குகைப்பாதை அமைக்க மலை தோண்டப்பட்டது. ஜெயந்தீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் சிவபெருமான் இந்த கோயிலிலே மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். அகத்தியருக்கு பிரம்ம ஞான உபதேசம் அருளிய காரணத்தினால் ஞானஸ்கந்தன் என்றும் அழைக்கப்படுகிறார். அகத்தியர் இந்த அற்புத காட்சியை தரிசித்தது பங்குனி மாதத்தில் வரும் கடைசி வெள்ளிக்கிழமை என்பது ஸ்தலபுராணம் கூறும் செய்தி. நான்கு திருக்கரங்களில் வஜ்ரம், சக்தி, மலரும் ஏந்தி இடக்கரத்தை தொடையின் மீது வைத்த கோலத்திலே முருகப்பெருமான் அருள் தரும் காட்சி அலாதியானது. மேலும் வள்ளி தெய்வானையும் கூட இந்த கோவிலில் அமிர்தவல்லி சுந்தரவல்லியாகவே காட்சி தருகிறார்கள். வள்ளிக்கு தனி சன்னதி இருப்பது தனிச்சிறப்பு. திருக்குறுங்குடியில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று வேட்டையாட வந்த பாண்டிய மன்னன் ஒருவனால் முதன் முதலில் இந்த கோவில் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு அவரது வம்சாவளியினரால் இந்த கோவில் விரிவாக்கம் செய்து கட்டப்பட்டிருக்கிறது. இத்தலத்தில் ஒரு குளம் அமைக்க வேண்டும் என்று வள்ளி வேண்டுகோள் விடுத்ததால் முருகப்பெருமான் தன் கைவேலை ஊன்றி ஒரு தீர்த்தத்தை உருவாக்கினார். அதுவே சரவண பொய்கை என்று ஆனது. ஒரு சமயம் வள்ளியூரை அற்பகன் என்ற அரசன் ஆட்சி புரிந்து வந்தார். நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாமல் அரசரும் மகாபாகை ராணியும் வருந்தினார்கள். குழந்தை வரம் வேண்டி அரசர் மகேந்திரகிரியிலே தவம் மேற்கொண்டார். அங்கு வந்த பரசுராமர் வள்ளி கொடி ஒன்றை அரசரிடம் கொடுத்தார். அந்த கொடி ஒரு பெண் குழந்தையாக மாறியது. மகிழ்ந்த அரசர் அந்த குழந்தையை அரண்மனைக்குள் கொண்டு வந்து வள்ளி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். வள்ளி வளர்ந்ததும் வள்ளியூரை ஆண்டு வந்தார். வள்ளியின் அம்சமாக விளங்கும் இந்த வள்ளி மணப்பருவம் அடைந்ததும் அரச முறைப்படி முருகப்பெருமான் வந்து அவரை மணம் புரிந்து கொண்டார். வள்ளி ஆட்சி புரிந்ததால் வள்ளியூர் வள்ளி மாநகரம் என்று அழைக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இந்திரன், அகத்திய முனிவர், அருணகிரிநாதர், இடைக்காட்டு சித்தர் ஆகியோர் இங்கு வந்து நெடுங்காலம் தங்கி ஸ்ரீ சுப்பிரமணியை வழிபட்டு வரம் பெற்றிருக்கிறார்கள் என்று ஸ்தலபுராணம் கூறுகிறது.
வண்ணச்சரபம் தண்டபாணி தேசிக சுவாமிகள் இங்கே உள்ள முருகப்பெருமானின் அழகிலே சொக்கி போய் மனமுருகி பல பாடல்களை பாடி அருளி இருக்கிறார். ஒரு காலத்தில் வள்ளியூரில் துர்லபன் என்ற வியாபாரி வசித்து வந்தான். பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் யாருக்கும் எந்த உதவியோ தானமோ செய்யாது இருந்தான். மேலும் யாருக்கும் தானம் தருவதில்லை என்ற முடிவுடன் இருப்பதாகவும் அறிவித்தார். அகத்திய முனிவராக இருந்தாலும் அரிசி முதலான தானியங்கள் தன்னால் தானமாக தர இயலாது என்று ஆணவத்துடன் அவரிடமே கூறியதால் கோபம் கொண்ட முனிவர் அவனை சபித்து விடுகிறார். தன்னை போன்ற ஒருவருக்கு பயன்படாத அரிசி அனைத்தும் கல்லாக மாறட்டும் என்று சாபம் விட்டதால் இந்த மலை உருவானது என்று கிராமத்து வழக்கிலே கூறப்படுகிறது. வள்ளியூர் ஏரி சீவலப்பேரி ஏரி என்று அழைக்கப்படுகிறது. சித்திரை மாதம் அஸ்வதி நட்சத்திரத்தில் கொடியேற்றி பத்து நாட்கள் திருவிழா நடைபெறும். ஒன்பதாவது நாளில் தேரோட்டம் நடைபெறும். வைகாசி விசாகத்தில் வசந்தம் திருவிழா பத்து நாட்களும், கார்த்திகை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை தெப்பத் திருவிழாவும் நடைபெறுகின்றன. இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த வள்ளியூர் தலத்தை நாமும் சென்று தரிசித்து அருள் பெற வேண்டாமா? விரைந்து வாருங்கள், செல்வோம். முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.